எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் பருப்பு, நல்லா பழுத்த தக்காளி ஒரு 2.5 தக்காளி, சரியா? 2 வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, பூண்டு 2 பல்லு பூண்டு, 2 3 பூண்டு, ஒன்றரை ஒன்றரை இருக்கும் பூண்டு, கொத்தமல்லி, சரியா? கருவேப்பிலை தேவையான அளவுக்கு, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, 3 வரமிளகா, ஒரு டீஸ்பூனு மிளகு சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகம், சரிங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுக்கலாம். பருப்பை நல்லா அலசிட்டு வேக வச்சு பருப்பை நல்லா அலசிட்டேன். இந்த செம்பில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பு தண்ணி போதும் அதுவே. இப்போ இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், சரியா? மஞ்சத்தூள் போட்டேன். இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். வெறும் பருப்பு மட்டும் போட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பருப்பை குக்கரில் வச்சுட்டேன். விசில் போட்டுக்கலாம். குக்கரில் ஒரு 3 விசில், 3-4 விசில் வரட்டும். அப்புறம் பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ சாப்பாட்டுக்கு ஒலை வச்சிட்ருக்கோம். வாங்க சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே சோறு வேகட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை போட்டுக்கலாம். நான் சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாதம் வடிப்பேன். உங்களுக்கு உப்பு வேணும்னா இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த புளியை கழுவிக்கிறேன். இப்போ இந்த புளிக்கு தகுந்த தண்ணியை ஊற்றி புளியை நல்லா கரைச்சிக்கலாம். புளியை கரைச்சாச்சு. இப்போ வாங்க அடுத்தது என்ன, இப்போ இந்த மிளகு சீரகத்தை வறுத்துக்கணும். மிளகு சீரகத்தை லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். இதுக்காக இதுக்கு மட்டும்தான் வறுக்கணும், பருப்பு ரசத்துக்கு மட்டும்தான் வறுக்கணும், சரிங்களா? வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும், இல்லைன்னா கறி போயிடும். சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். மிளகு சீரகம் வறுத்துட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது எல்லாம் தக்காளி புளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன். அதில் தான் கையிலேயே கரைக்கணும். ஆனால் கையில் கரைச்சா சரியாக ஆகாதுன்ட்டு நான் மிக்சியில் போடுறேன். பாருங்கள் மிக்சியில் எப்படி போடுறேன்ட்டு. பூண்டு உரித்து வச்சுக்கிட்டேன், சரிங்களா? வெங்காயம் தாளிக்கிறதுக்கு அரிஞ்சு வச்சாச்சு, பார்த்துங்க. இப்போது மிளகு வறுத்து வச்சுருந்த மிளகு சீரகத்தை இதில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அதை பொடி பண்ணலாம். வறுத்து வச்ச மிளகு பொடி பண்ணிட்டேன். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். அதில் தக்காளியை போட்டுக்கிட்டேன். இப்போ இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, சரியா?
இப்போ இதை கொஞ்சம் ஒன்று பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒன்று பாதியமாக அரைச்சிட்டேன். இப்போ பூண்டை போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் பூண்டை ஒன்று பாதியமாக தான் அரைக்கணும், அதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ வாங்க இதில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் ஊற்றிக்கணும். எல்லாம் போட்டு கரைச்சிக்கணும். இப்போ இதில் ஊற்றி புளி கரைச்சதில் எல்லாம் ஊற்றி கரைச்சிக்கணும். அரைச்சி வச்ச விழுது கிழுது எல்லாமே இதில் போட்டு நல்லா இதுக்கணும். இது பச்சையாக தான் கரைச்சி விடணும். நான் அப்படியே ஒன்று பாதியமாக இருக்குன்னுட்டு அதனால் இது பண்ணிக்கல. நல்லா இது. இப்போ வாங்க பருப்பு வெந்துருச்சு பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு தண்ணியை இதில் ஊற்றிக்கணும். இந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஊற்றிக்கணும் பருப்பு தண்ணி. வெறும் பருப்பு தண்ணியை மட்டும்தான் ஊற்றணும். அதுக்கு தான் பருப்பு ரசம். இங்கே பாருங்கள், பெரிய தண்ணியை மட்டும் வடிச்சிக்கணும். சுத்தமாக ஒட்ட வடிச்சிடணும். வடித்தாச்சு. இப்போ இந்த பருப்பு மட்டும் தனியாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு கடையிறதுல கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு பருப்பு இன்னும் நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போது பருப்பு கடைஞ்சி தனியாக ஒரு கிண்ணத்தில் வலிச்சிக்கிட்டேன். இப்போ அந்த பருப்பு சட்டிலேயே அந்த புளி கரைச்சி வச்சது எல்லாத்தையும் எடுத்து இதில் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். சரியா? இப்போ இந்த பருப்பு தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பருப்பு தாளிச்சிக்கிறேன். கொஞ்சம் ஊற்றி பருப்பை தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இது. சரிங்களா? கருகாத அளவுக்கு பார்த்துங்க. நல்லா இதுவாகட்டும். இந்த பருப்புலேயே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து பருப்பில் கொட்டிக்கலாம். இப்போ பருப்பு கடைஞ்சி தாளித்து வச்சாச்சு தொட்டுக்கிறதுக்கு. இப்போது ரசம் தாளிக்க, ரசத்துக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது எனக்கு. ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், ரசத்துக்கு தானே. நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கலாம். இப்போது ஒரு மிளகா ரெண்டு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை, காஞ்ச மிளகா.
கொஞ்சம் தேவையான அளவுக்கு வெங்காயம். இந்த பருப்பு ரசத்துக்கு வெங்காயம் போடணும், அதனால் தேவையான அளவுக்கு வெங்காயம். சும்மா ஒரு சின்ன வெங்காயமாக இருந்தால் போதும். இப்போ ரசத்துக்கு தகுந்த மஞ்சத்தூள் கொஞ்சம், சும்மா கொஞ்சம் போட்டால் போதும். நல்லா கொஞ்சம் இதுவாகட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரசத்துக்கு எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லி தழை போட்டு விட்டுடணும். ரசம் நுர கட்டி வரும்போது இறக்கிடணும், சரிங்களா? நுர கட்டி வரும்போது இறக்கிட்டா சரி, ரசம் ரெடி. வாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம். சாப்பாடு, பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன், அப்பளம், அடுத்தது ரசம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.